Surmukhi's Divine Essence பாடல் பெற்ற தலங்களும் அருள் தரும் தெய்வங்களும் இந்த தொடர்ச்சியில் நாம் இப்பொழுது காண இருக்கும் திருக்கோவில் பாலமலை ரங்கநாதர் கோவில். ஏற்கனவே நம்ம காரமடை அரங்கநாதர் கோவிலை அதனுடைய ஸ்தல வரலாறு எல்லாருமே பார்த்துருக்கோம். இதுவும் இந்த மலையும் அந்த ரங்கநாதரின் ஒரு பாகம்தான். அது பாத பாகம். இது கழுத்திலிருந்து எடுத்து தொடை வரைக்கும் இருக்கிற பாகம்தான் இந்த ரங்கநாதர் கோவில், பாலமலை ரங்கநாதர் கோவில். இதுக்கும் மேலே உச்சியில் இன்னொரு ரங்கநாதர் இருக்கார். அது தலைபாகம், அரங்கநாதனின் தலைபாகம் இருக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். இந்த மூன்று ரங்கநாதர் கோவிலுக்கும் ஒரே ஸ்தல வரலாறு தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் பின்னணி பாடகி சுர்முகி. இங்கேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி பாலமலை ரங்கநாதர் கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மலை மேலே, அதாவது இந்த வெஸ்டர்ன் காட்ஸோடைய ஒரு இதுக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது.
இந்த கோவில் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் பெரியநாயக்கன் பாளையம் இருந்து மேற்கு 11 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை மீது பாலமலை உள்ளது. கோவை காந்திபுரத்திலிருந்து பெரியநாயக்கன் பாளையம் அருகே உள்ள கோவனூருக்கு அடிக்கடி அரசு டவுன் பஸ்ஸுகள் இருக்கிறது. அங்கிருந்து தனியார் ஜீப்புகள் மூலம் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாலமலைக்கு செல்லலாம். அடர்ந்த காட்டுப்பகுதியால் இருப்பதால் இங்கே யானைகள், சிறுத்தைகள் நடமாட்டம் உண்டு. தனியாக நடந்து செல்வதோ இல்லை மோட்டார் சைக்கிள் செல்வது கொஞ்சம் கவனமாக தான் செல்ல வேண்டும். இது வனத்துறையின் அடியில் இருக்கும் ஒரு கோவில் ஆகும் இது. ஸோ அவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நிறைய உண்டு. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை பற்றி நம் தர்மகர்த்தா கூறி இப்பொழுது கேட்போம்.
இந்த கோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலை மேலே இன்னொரு பெருமாள் இருக்கார். இங்கே இருக்கிறவர் வந்து பாலரங்கநாதர் சொல்லிட்டு, ஸோ இடுப்பு வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு ரங்கநாதர். இந்த சுவாமி மொத்த ரங்கநாதருக்கும் வந்து காரை மரங்கள் சுற்றி இருக்கிற இந்த வனப்பகுதியில் தான் வந்து இந்த ரங்கநாதர் வந்து அமைஞ்சிருக்காரு. காரை மரங்களை சுற்றி மாடுகள் வந்து அங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறச்ச ஒரு மாடு மட்டும் அங்கே வந்து பால், ஒரு கல்லுக்கு மேலே பால் கறக்கிறது பார்க்குறாங்க. ஸோ அது என்ன கல் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெட்டி பார்க்கும்போது அங்கே ஒரு கல் இருக்குது. அந்த கல் வந்து அசரீரியாக பேசி பெருமாள் என்பது வந்து தெரிவிக்கிறது. ஸோ இது ஒரு இந்த ஸ்டோரி வந்து த்ரூ அவுட், அதாவது மேலே இருக்கிற ரங்கநாதர்லேருந்து எடுத்து தண்டு ரங்கநாதர்லேருந்து எடுத்து காரமடை ரங்கநாதர் வரைக்கும் இதுதான். ஸோ ஆனால் இது பகுதி பகுதியாக வந்து அழகாக வந்து இங்கே கோவில்கள் இருக்குது. இந்த கோவில்களுக்கான விசேஷம் ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு ஒரு விசேஷங்கள் இருக்குது. இங்கேயும் வந்து ரெண்டு தாயார் இருக்காங்க, சக்கரத்தாழ்வார் இருக்கா. ஸோ நம்ம இது எல்லாமே வந்து கோவில் உள்ள போய் தர்மகர்த்தா கிட்ட கேட்டு நம்ம இந்த கோவிலோட மிச்ச விசேஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா தான் இந்த கோவிலுடைய தர்மகர்த்தா அப்படின்னு சொல்கிறத விட இந்த கோவில் செங்கல் செங்கலாக செதுக்கினவர். இந்த கோவில் மட்டும் இல்லை, இந்த மலையில் இருக்கிற பகுதியிலேருந்து மலையோடைய பாதையிலேருந்து எல்லாத்தையுமே செதுக்கினவர். இவங்க குடும்பம் மொத்தமாக இதுக்காக உழைச்சிருக்காங்க. இது உருவான கதையே ரொம்ப அழகாக இருக்கு ஐயா. நீங்கள் சொன்ன விதம் உங்கள் திருவாயால் நீ வந்து ஒரு தடவை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அண்ட் இங்கே இருக்கிற விசேஷங்களை பற்றியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும்.
வணக்கம். நான் இந்த ஜெகதீசன், பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலின் பரம்பரை அரங்கநாதராக உள்ளேன். இந்த பாலமலை அரங்கநாதர் பல யுகமாக உள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. பாலமலை அரங்கநாதர் சுயம்பு மூர்த்தியாக இங்கே எழுந்தருளுகிறார். பஞ்சபாண்டவர்கள் அரக்கு மாலையிலிருந்து தப்பித்து வனம் மலைப்பகுதியிலே கடந்து வந்து வரும் வழியிலே இடும்பாசூரனை வதம் செய்து அந்த பாவ விமோசனத்திற்கு நமது பாலமலை அரங்கனை வந்து பூஜித்து சென்றதாக ஜெய்முனி மகாபாரதத்தில் இருப்பதாக நமது ஸ்ரீரங்க ஜீயர் அவர்கள் இங்கே வந்து உரையாற்றும் போது தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதுபோல இந்த அரங்கன் நமக்கு மக்களுக்கு காண்பித்தது ஒரு காரம்பசு, ஆதிவாசிகளான இங்கே இருக்கும் இருளர் இனத்தைச் சேர்ந்த காரம்பசு மூலியமாக இந்த பெருமாள் இங்கே எழுந்தருளியிருப்பது மக்களுக்கு கிடைத்த வரம். இந்த காரை வனத்திலே பெருமாளுக்கு இந்த திருக்கோயில் கட்ட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் நினைத்து இந்த ஒரு இரவு இங்கே தங்கியிருந்த போது திடீரென்று நடு ஜாமத்தில் ஒரு வேட்டு சத்தம் கேட்டது. அப்போது பெருமாள் நீங்கள் எனக்கு கோயில் கட்ட நினைத்திருக்கிறீர்கள், ஒரு பர்லாங் தூரத்தில் உள்ள ஈசான மூலையில் போய் பாருங்க, உங்களுக்கு வேண்டிய கல் கிடைக்கும். வாயு மூலையில் நான் சொல்கிற அடையாளத்தில் போய் தோண்டி எடுத்து பாருங்க, உங்களுக்கு வேண்டிய மணல் கிடைக்கும். அந்த மணலை கொண்டு வந்து நீங்கள் கல்லை கொண்டு வந்து இங்கே எனக்கு கோயில் கட்டுங்கன்னு எங்கள் முன்னோர்கிட்ட சொல்லவும், காலையிலேருந்து போய் பார்த்தப்போ அங்கே கல் பாறைகள் வந்து பாலம் பாலமாய் வெடித்திருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த கல்லையும் அவர் சொன்ன இடத்துல இருந்த மணலையும் எடுத்து வந்து ஒவ்வொரு ஜெனரேஷன், ஒவ்வொரு தலைமுறையாக இங்கே வந்து கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இப்படி எங்கள் முன்னோர்கள் இது கட்டி வைத்துள்ளார்கள். அதன் பின்பு பாதை வசதி எதுவுமே இல்லாதனால் வெகு காலமாக எந்த ஒரு வளர்ச்சியுமின்றி இருந்தது. 1999 வனத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரின் அனுமதியெல்லாம் பெற்று பாதை அமைத்து அங்கிருந்து கீழிருந்து எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து ராஜகோபுரம் மற்றும் தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, ராமானுஜர், விநாயகர் சன்னதி மற்றும் சித்தர் காளியனசாமி அவர்களுடைய சன்னதி எல்லாவற்றையும் புதுப்பித்து 2002 மகா கும்பாபிஷேகம் ஒன்று சிறப்பாக நடைபெற்றது. அதிலிருந்து ஒவ்வொரு முறையும் நமது கோயிலை புதுப்பித்தும் தினசரி அன்னதானம் செய்தும் பக்தர்கள் அனைவரும் இங்கே நிறைய வர ஆரம்பித்தார்கள். சென்ற 2019வது ஆண்டில் மிகச் சிறப்பான கும்பாபிஷேகம் பெரிய திருப்பணிகள் செய்து சிறப்பாக நடைபெற்றது. அதே மாதிரி இந்த கோயிலின் சிறப்பு வருடா வருடம் சித்ரா பௌர்ணமி அன்று திருத்தேர் உலா இருக்கிறது. பெருமாள் 10 நாள் விசேஷம். இந்த 10 நாள் விசேஷத்திலையும் இங்கிருக்கும் ஆதிவாசிகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. ஒவ்வொன்றும் ஆதிவாசிகளுடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னிலையில் அவர்களுடைய பிரசாதம் எல்லாம் வந்து பெருமாளுக்கு படைத்து விட்டு தான் எல்லா விழாக்களும் தொடங்கும். அதுபோல சித்ரா பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக திருத்தேர் வலம் பெற உள்ளது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேல் இது நடைபெற்றும் வருகிறது. அதே போல புரட்டாசி 5 சனிக்கிழமைகளும் பக்த கோடிகள் அனைவரும் வந்து இங்கே இருக்கும் ஒவ்வொரு வாகன உற்சவம், சேஷ வாகனம், அன்ன வாகனம், கருட வாகனம், ஆஞ்சநேயர் வாகனம், எல்லா வாகனங்களிலும் ஒவ்வொரு வாரமும் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே போல் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று சொர்க்கவாசல் திறந்து பெருமாள் அங்கே போட்டிருக்கும் சுற்றி இருக்கும் கட்டளைதாரர் பந்தல்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார். கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இங்கே சத்யநாராயண பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே போல் அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசைக்கும் பெருமாள் புறப்பாடு இருக்கிறது. இது மாதிரி எல்லா விழாக்களும் எல்லா பூஜைகளும் காலை, மதியம், மாலை 3 வேளையிலும் பெருமாளுக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. 3 கால பூஜை நடைபெற்று வருகிறது. எல்லா பூஜை புனஸ்காரங்களும் இங்கே சிறப்பாக நடைபெற்று வரும் பக்தர்களுக்கு நமது அரங்கன் ஆசி வழங்கி வருகிறார்கள். அதாவது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தன்வந்திரி இருக்கிறார். அவரை வேண்டி சென்றால் எல்லா வினைகளும் நோய்களும் தீருகிறது. அதே போல் அருகில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து ஹயக்ரீவரை சேவித்து போகிறார்கள். நமது சித்தர்கள் பின்னாடி இருப்பதனால் எல்லா வித ஆன்மீக சன்னியாசிகள் அனைவரும் இங்கு வந்து செல்கிறார்கள். ராமானுஜர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்திலிருந்து இந்த வழியாக வந்து நமது ஆதிவாசிகளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்துவிட்டு காரமடை, சத்தியமங்கலம், கொள்ளேகால், மைசூர், மேல்கோட்டை இந்த வழியாகத்தான் சென்றிருக்கிறார் என்பது வரலாறில் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த அரங்கனை வந்து சேவிக்க வேண்டும் என்று நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
கோவிலில் உள்ளே நுழைந்ததும் ராஜகோபுரம் மற்றும் பெருமாளின் சன்னதி, பெருமாள் 4.5 அடி உயரத்துக்கு இருக்கும் அந்த அழகிய பெருமாளின் தரிசனம் கண்டு, அங்கு ஆழ்வார்களின் தரிசனமும் கண்டு, அங்கு சக்கரத்தாழ்வார் மற்றும் ராமானுஜரின் சன்னதியும் கண்டு, அங்கு இருக்கும் அந்த அமைதியும் ஆனந்தத்தையும் என்னால் வார்த்தையால் வர்ணிக்க முடியாத ஒரு தருணம் அது. நிஜமாவே அங்கே அப்படி ஒரு அமைதியும் ஆனந்தமும், அந்த கோவிலோடைய கட்டின அமைப்பே அப்படி தான் இருக்குது. அங்கே நிறைவான அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு தான் கட்டியிருக்காங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு சென்று பார்த்தால் தெரியும். குழந்தைகளுக்கான தெய்வம் ஹயக்ரீவருடைய சன்னதியும் அங்கு இருக்கிறது.
கோவிலின் பின்புறத்தில் தும்பிக்கையாழ்வார், ராமானுஜர், காளியண்ணன் சுவாமி ஆகியோர் தனி சந்நிதி எழுந்தருளி உள்ளனர். மகாமண்டபத்தை ஒட்டி ராமதூதனான ஆஞ்சநேயர் கோரிக்கை மாலைகளை சுமந்து வடக்கு நோக்கி காட்சி தருகிறார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த அமைதியான கோவில், இந்த கோவிலை நீங்களும் கண்டிப்பாக வந்து தரிசிக்க வேண்டும். இந்த கோவிலின் தரிசனத்திற்கு பிறகு கீழே சென்றால் நாம் அன்னை பூங்கோதையின் தரிசனத்தையும் காணலாம்.
மேலே பாலமலை பெருமாளை பார்த்துட்டு இங்கே கீழே வர வழியில் வந்து செங்கோதை தாயாரும் அழகான தரிசனம் கிடச்சிது. அவங்கள பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். நாங்கள் வந்து பாலமலையில் வந்து பாரம்பரியமாக இங்கே தான் இருக்கோம். இங்கே செங்கோதை தாயாருங்கிறது வந்து எங்கள் பாரம்பரிய குல தெய்வம் மாதிரி. நாங்கள் வந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கோம். எங்கள் பாலமலை வந்து ஆதிவாசி மக்கள் தான் இங்கே பூஜை பண்ணுறது, நிர்வாகம் எல்லாமே எங்கள் ஆதிவாசி மக்கள் தான். பெருமாள் கோயில் மேலே இருக்குது. அவரோட மனைவி தான் செங்கோதை தாயார். அவங்கள வந்து பாரம்பரியமாக நாங்கள் வந்து பராமரித்து நாங்களாவே இந்த நிர்வாகம் பண்ணி கோயிலுக்கு வர ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டு தான் வாங்கி தான் இந்த கோயில் நிர்வாகமே பண்ணிகிட்ருக்கோம். கீழே இருந்து வந்து யாராச்சும் வரவங்ககிட்ட அரிசி பருப்பு இந்த மாதிரி எல்லாமே எங்கள் ஆதிவாசி மூலம் எல்லாமே இங்கே இதுதான் நடக்குதுங்க. இது கவர்மெண்ட்டெல்லாம் கிடையாது. எங்கள் ஆதிவாசி மலைவாழ் மக்கள் மட்டும்தான் இது நடந்துகிட்ருக்குங்க.
அந்த இது பார்த்தீங்கன்னா வெயில் காலம்னாலும் சரி மழை காலம்னாலும் சரி அந்த பாறை தான் இருக்குங்க. அதில் பாறை எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், பாறை தான். வெயில் மழை காலத்தில் வந்து அது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊற்றுல வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த இது வந்து அதாவது அங்கே எங்கே வெளியே இங்கேருந்து அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் எந்த ஒரு பரிசுத்தமான ஒரு தண்ணி இங்கே வந்து இந்த தரிசனம் செங்கோதை தாயார்கிட்ட வந்துட்டு போனாலும் அது இங்கே வந்துட்டு போனாலும் ஒரு மாற்றங்கள் உருவாகும். அதனால் வந்து இந்த செங்கோதை தாயாருக்கு மேலும் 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 இன்னும் அதிகமாக கூட்டம் வரணும், செங்கோதை தாயார் வணங்கணும், அந்த ஆசி எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் இங்கேருந்து மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றிங்க.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
நம் பெருமாளுடைய புகழ் வந்து சொல்ல சொல்ல வந்து அடங்காது. பெருமாள் புகழ சொன்ன ஸ்தலங்களை வந்து 108 திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. கொங்கு மாநகரத்தில் மட்டும் வந்து 108 திவ்ய தேசம் இல்லை, 108 திவ்ய தேசத்தில் ஒன்றா இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே பெருமாளே அவரோட புகழை அவர் வாயாலே இங்கே சொல்லியிருக்காரு. பெருமாள் தான் தோன்றி வந்த இடம் கொங்கு நாடு. ஸோ இந்த தான் தோன்றி வந்த இந்த பெருமாளை வந்து கண்டிப்பாக வந்து சேவிக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய மனசார ஆசையோடு இங்கே வந்தேன் நான். எனக்கு நல்ல தரிசனம் கிடச்சிது. அண்ட் இவர் சொன்ன அந்த ஸ்தல வரலாறோட இந்த கோவிலை கட்டுறதுக்கான ஒரு முயற்சி வந்து ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து அந்த குடும்பம் அந்த தலைமுறை தலைமுறையாக செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இது நம்ம இறைவனுக்கு செய்கிற பணி. இறைவன் நம்மளை படைச்சாங்க, நம்ம பதிலுக்கு நம்ம இறைவனுக்கு செய்யணுங்கிற பணியை வந்து ரொம்ப அழகாக சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த கோவில் எல்லாரும் வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ விசேஷமாக இருக்குது, உள்ளே எவ்வளோ ஒரு அமைதி இருக்குது.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.